சற்று முன் கிடைக்கப்பெற்ற மிக மிக முக்கியமான செய்தி ஒன்று வெளியாகி உள்ளது. எடப்பாடி பழனிசாமியின் ஆதரவாளர்கள் செங்கோட்டையன் தலைமையில் நடத்தப்பட்ட நிகழ்ச்சியில் உள்ளே புகுந்து செங்கோட்டையனின் ஆதரவாளர்களை அடித்த சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. சேர்களை உடைத்து செங்கோட்டையனை அவமரியாதை செய்து காவல்துறையின் உதவியோடு எடப்பாடியின் ஆதரவாளர்கள் வெளியேற்றப்பட்டிருக்கிறார்கள். எப்பொழுது எங்கு நடந்தது? எடப்பாடி பழனிசாமி அவர்கள் செங்கோட்டையனை எதிரியாக நினைத்து விட்டாரா? திமுக தான் அதிமுகவின் எதிரியாக இதுவரைக்கும் இருந்தது. ஆனால் எடப்பாடி பொறுப்பேற்ற பிறகு அதிமுகவின் மூத்த நிர்வாகிகள் அனைவரும் தான் எடப்பாடிக்கு எதிரியாகவே தற்பொழுது பார்க்கப்படுகிறார்கள். அதாவது ஈரோட்டில் செங்கோட்டையன் பங்கேற்ற அதிமுக கூட்டத்தில் எடப்பாடி பழனிசாமியின் ஆதரவாளர்கள் என கூறி செங்கோட்டையன் ஆதரவாளர்களை தாக்கியதால் பரபரப்பு ஏற்பட்டுள்ளது. அண்ணா திமுகவில் எடப்பாடி பழனிசாமியின் தலைமைக்கு எதிராக செங்கோட்டையன் சமீப காலமாக பேசி வருகிறார். அதிமுகவில் இருந்து நீக்கப்பட்ட அனைவரையும் ஒருங்கிணைத்து சட்டசபை தேர்தலை எதிர்கொள்ள வேண்டும் என்பதையும் செங்கோட்டையன் அவர்கள் பேசி வருகிறார். ஆனால் அதிமுகவில் இருந்து நீக்கப்பட்ட சசிகலா, ஓபிஎஸ், டிடிவி தினகரனை கட்சியில் ஒருபோதும் இணைக்க முடியாது என்று செய்திகளில் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பேட்டிகளையும் அளித்து வருகிறார். இந்த நிலையில்தான் செங்கோட்டையனுக்கும் எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு இடையே மோதல்கள் இருப்பதை நம்மால் பார்க்க முடிந்தது. செங்கோட்டையன் பங்கேற்று பேசி வரக்கூடிய ஈரோடில் நடைபெற்ற அதிமுக ஆலோசனை கூட்டத்தில் உட்கட்சி பூசல் பகிரங்கமாக வெடித்ததை நம்மால் நேரடியாகவே பார்க்க முடிந்தது. செங்கோட்டையன் பங்கேற்ற இந்த கூட்டத்தில் அத்தியூரைச் சேர்ந்த அதிமுகவின் நிர்வாகிகள் சிலரை அழைக்கவில்லை என கூறி அப்படி அழைக்காதவர்கள் சிலர் செங்கோட்டையன் பேசும்பொழுது கூச்சல் எழுப்பினர். இதனால் செங்கோட்டையன் ஆதரவாளர்களும் அவர்கள் மோதலில் ஈடுபட்டதில் சேர்கள், நாற்காலிகள் அனைத்தும் அங்கு உடைக்கப்பட்டு சிலரது தலையில் காயம் ஏற்பட்டு கிட்டத்தட்ட காவல்துறையினர்கள் விரைவாக வந்து இந்த கலவரத்தை அதிகப்படுத்தாமல் இருப்பதற்கு உடனடியாக நிகழ்ச்சியை தடை செய்து அவர்களை ஆங்காங்கே இருக்கக்கூடிய நிர்வாகிகளை விரட்டியடித்துள்ளனர். இது அதிமுக வருகின்ற சட்டசபை தேர்தலில் தோல்வியை தழுவக்கூடிய நிலையில் ஏற்பட்டிருப்பதாக செங்கோட்டையன் அவர்களே தெரிவித்திருக்கிறார். இந்த நிகழ்ச்சியில் கடைசியாக செங்கோட்டையன் அவர்கள் பேசும் பொழுது ஆதரவாளர்கள் ஏ.கே. செல்வராஜ் அதிமுகவில் உட்கட்சி கட்டமைப்பை சரி செய்ய வேண்டும், இப்படியான மோதல்கள் தொடர்ந்தால் வரும் சட்டசபை தேர்தலில் மிகப்பெரிய தோல்வியை அதிமுக தழுவும், கட்சியில் ஒருங்கிணைப்பதை நாங்கள் ஒருபோதும் ஆதரிக்கிறோம், எதிர்க்கக்கூடியது எடப்பாடிதான் என்றும் நேரடியாகவே நிகழ்ச்சியில் பேசிவிட்டார் செங்கோட்டையன். பேசியது சரியா தவறா என்பதை கூறுங்கள்.